தமிழ்நாட்டில் நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர் ஆகிய ஐந்து மாவட்டங்களிலும் அடுத்த ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் கொளுத்தும் கோடை வெயிலுக்கு இடையே ஆங்காங்கே மழை பெய்து வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்தில் பத்து சென்டிமீட்டரும் ஒகேனக்கல்லில் எட்டு சென்டிமீட்டர் அளவிற்கும் மழை பெய்துள்ளது. சமயபுரத்தில் ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. உசிலம்பட்டி, முசிறியில் தலா ஆறு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இந்த நிலையில் அடுத்த ஐந்து நாட்களுக்கும் தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக நாளைய தினம் நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, நெல்லை மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அம்மாவட்டங்களில் சில இடங்களில் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கும் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் ஒரு சில இடங்களில் கோடை வெயிலும் கொளுத்தி வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக ஈரோடு மற்றும் வேலூரில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு வெயில் சுட்டெரித்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.